இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் நீதி வழங்கக்கூடியவராகவும் வைத்தியராகவும் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராரு. அதனால தான் தீராத நோய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த திருத்தலத்துக்கு வந்து ஒரு மண்டலம் இல்லைன்னா அரை மண்டலம் அவங்க அவங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த நாட்களில் தங்கி இந்த தல இறைவனை வழிபாடு செய்வாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சன்னதியில் பூஜை செய்து கொடுக்கக்கூடிய இந்த எண்ணெயை வாங்கி உடல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அவங்க உடம்புல பூசினாலும் சரிங்க, அதை குடித்தாலும் சரி, அந்த நோயானது பரிபூர்ணமாக குணமடைந்து விடுது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்க, இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த ஆலயத்துக்கு நம்ம எப்படி போக வேணும், அங்கே எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியாக தீர்வு கிடைக்குங்க. பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை தலமாகவும் 18 சித்தர்களின் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் குருவாக இருந்த அகப்பை சித்தர் ஜீவசமாதி, அதாவது வாய்மொழி கூற்று அடைந்த திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குதுங்க. எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த இறைவன் தன்னை மனமுருகி மெய்யுருகி வேண்டுவோருக்கு வேண்டியதை அருளக்கூடிய திருத்தலமாகவும் இருக்குது. இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய அருளானவன் உருவமாகவும் அருவமாகவும் அருள்பாலிக்கும் ஆலயங்களாக நம்முடைய ஆத்மாவுக்கு சக்தி அளிக்கும் கேந்திரங்களாகவும் இருக்குதுங்க. இதனை வலியுறுத்தும் விதமாகவே அவ்வை பிராட்டி கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு பாடியிருக்கிறாங்க. பண்டைய அரசர்கள் பார்த்திங்கன்னா இத்தகைய ஆலயங்களை மையமாக வைத்து தாங்க ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதனால தான் நாடும் சுபிட்சமாக இருந்திருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நல்லாட்சியும் நடந்திருக்குதுங்க. அதற்காக எந்த மன்னரும் தன்னிச்சையாக எந்த ஒரு ஆலயத்தையும் அவங்க உருவாக்கலை. புராண வரலாறு இல்லைன்னா வழி வழியாக வந்த வரலாறின் அடிப்படையே ஒவ்வொரு ஆலயத்தையும் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட வழி வழியாக வந்த வரலாற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஆலயங்களில் ஒன்று தான் கொளஞ்சியப்பர் திருக்கோவிலாகும். சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அடர்ந்த காடுகளாக இருந்த பகுதியில் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆலயமாகும். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் மணவாளன் நல்லூர் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கோவிலாகுங்க. இந்த ஆலயத்தில் கொளஞ்சியப்பர் என்ற பெயரில் அருள் பாலிக்கக்கூடியவர் சாட்சாத் முருகப்பெருமான் ஆவாருங்க.
முன்னொரு காலத்தில் இந்த பகுதியில் அதிக அளவு மாடு மேய்ச்சல் தான் இருந்துட்டு இருந்திருக்குது. அப்படி மாடு மேய்ச்சலுக்கு வந்த ஒரு மாடு பார்த்திங்கன்னா கொளஞ்சி செடி, அதாவது புதராய் மண்டி கிடந்த ஒரு இடத்துல போய் தன்னுடைய காலால் தேய்த்து பலிபீட உருவில் இருந்த கற்சிலையின் மீது தானாக பால் சுரக்க தொடங்கியிருக்குது. இதை தினமுமே பார்த்துட்டு இருந்த ஊர் பொதுமக்கள் பார்த்திங்கன்னா அந்த பலிபீடத்தை புனிதத்துக்குரியது அப்படின்னு சொல்லி அதை வெளியில் எடுத்து அதை வழிபட தொடங்கியிருக்கிறாங்க. உருவ அடையாளம் இல்லாத அந்த என்ன தெய்வம் அப்படின்னு தெரியாமல் அவங்க வணங்கிட்டு வந்திருக்கக்கூடிய காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இதற்கான தேடுதல்கள் அதிகமாகவே இருந்திருக்குது. அது என்ன தெய்வம், நம்ம எப்படி வழிபட வேணும், எந்த ஒரு குறிப்பும் இல்லாதனால மக்களுடைய தேடுதல் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருந்திருக்குது. விருதாச்சலம் திருத்தல வரலாற்றில் இருந்து விடை கிடைச்சிருக்குதுங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா தம்பிரான் தோழன், அதாவது இறைவனுடைய தோழன் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி சாமிகள் தில்லைக்கு மேற்கே இருக்கக்கூடிய தலங்களை தரிசிட்டு வந்திருக்கிறாருங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா தம்பிரான் தோழன் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய தோழன் என்று போட்டக்கூடிய சுந்தரமூர்த்தி சாமிகள் தில்லைக்கு மேற்கே இருக்கக்கூடிய தலங்களை தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அப்போது பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் எனப்படும் திருமுது குன்றத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்படி வந்தவர் ஊர் மற்றும் சாமியின் பெயரை கேள்விப்பட்டு முதுமையை எட்டியுள்ள இந்த ஊரையும் இப்பெருமையும் பாடினா பொன் பொருள் கிடைக்கும் அப்படின்னு முடிவு செஞ்சு பண் பாடாத பயணத்தை தொடங்கியிருக்கிறாரு. இதை புரிந்து கொண்ட திருமுது குன்றேஸ்வர பெருமான் அவரோடு விளையாட விரும்பிய தன்னுடைய மைத்தன் முருகனிடம் சுந்தரர் எம்மை மதியாது செல்வதால அவரை எமது இடத்திற்கு வரவழைக்க செய் என்று வாய்மொழியாக ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. இதை எழுத்து வடிவமாக தரும்போது அது பிராதை எனப்படும், அதாவது கடித முறையில் செய்தால் இல்லைன்னா நியாயம் வேண்டிய புகார் அளித்தலாகும். அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட முருகன் பார்த்தீங்கன்னா கள்ளர் வடிவில் வந்து சுந்தரின் கையில் இருந்த பொன் பொருள் எல்லாமே அபகரிச்சிருக்கிறாரு. பதறிப்போன சுந்தரர் பார்த்தீங்கன்னா நீ உன் பொருளை திரும்ப பெற வேணும்னா திருமுது குன்றேஸ்வரரிடம் சென்று நீ முறையிட வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாரு. சுந்தரரும் அதை ஏற்றுக்கொண்டு திருமுது குன்றேஸ்வரரிடம் சென்று நீதி கேட்டுக்கிறாரு. அவரிடம் ஈசன் எம்மை மதியாமல் சென்ற உமக்கு பாடம் புகட்டவே முருகப்பெருமானை விட்டு களவாடச் செய்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதோ உன்னுடைய பொன்னும் பொருளும் எடுத்துக்கொள் அப்படின்னு கொடுத்துருக்கிறாருங்க. மனம் மகிழ்ந்த சுந்தரர் தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்ட பிறகு இந்த தல பெருமானை பாடவும் செஞ்சிருக்கிறாரு. அதற்காக ஈசன் 16,000 பொற்காசுகளை தர ஏற்கனவே வழிபறித்த ஆளான அனுபவத்தில் இவ்வளவு பொற்காசினை எப்படி எடுத்து செல்வது என்று சுந்தரர் யோசிச்சிருக்கிறாரு. அதற்கு சிவன் இந்த பொற்காசுகளை மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டு திருவாரூர் கமலாயம் குளத்தில் சென்று எடுத்துக்கொள் அப்படின்னு சுந்தரரிடம் சொல்லியிருக்கிறாருங்க. சுந்தரரும் அப்படியே செஞ்சிருக்கிறாரு. சுந்தர் மீது ஈசன் பிராது கொடுத்த இடம் மணவாள நல்லூர் எல்லை என்பது தெரிய வந்ததுங்க. அதன்படி விருதாச்சலம் நகருக்கு மேற்கே பலிபீட உருவில அமைந்திருப்பவர் சாட்சாத் முருகப்பெருமானே என்று உறுதி செய்யப்பட்டது. மேலுமே பார்த்தீங்கன்னா கொளஞ்சி செடியின் ஊடேறும் பசுவின் கொழும்புகளின் மூலமாக வெளிப்பட்ட அவருக்கு கொளஞ்சியப்பர் என்ற திருநாமத்தை சூட்டி வழிபட தொடங்கியிருக்கிறாங்க. தமிழ் கடவுள் உருவமின்றி அருவுருவ நிலையில எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஒரே திருத்தலமாக இந்த திருத்தலம் இருக்குதுங்க. பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை தலமாகவும் 18 சித்தர்களின் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் குருவாக இருந்த அகப்பை சித்தரின் ஜீவ சமாதி, அதாவது வாய்மொழி கூற்று அடைந்த திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இன்றளவுக்கும் இருந்துட்டு வருதுங்க. இந்த ஆலயத்துல முருகப்பெருமான் நீதி வழங்கக்கூடியவராகவும் வைத்தியராகவும் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராரு. அதனால தான் தீராத நோய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த திருத்தலத்துல ஒரு மண்டலம் அல்ல அரை மண்டலம் என அவங்க அவங்களுக்கு வசதிப்படும் நாட்கள்ல வந்து தங்கி கொளஞ்சியப்பரை தரிசனம் செய்வாங்க. அவருடைய சன்னதியில பூஜை செய்து கொடுக்கக்கூடிய வேப்ப எண்ணெயை பெற்று உடம்புல பூசி கொண்டாலும் சரிங்க, அவங்க குடித்தாலும் சரிங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட நாள்படாத பிரச்சனை நோய்கள் அனைத்துமே குணமாகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. தங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீர்ந்தவுடன் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து தங்கம், வெள்ளி, பித்தளை, ரொக்க பணம், தானியங்கள், கால்நடை போன்றவற்றை நேர்த்தி கடனாக செலுத்துவதை பக்தர்கள் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் தினமும் 4 கால பூஜைகள் நடத்தப்படுது. பௌர்ணமி, கிருத்திகை போன்ற மாத பூஜைகள் தவிர சித்ரா பௌர்ணமி நாளில் பால்குட அபிஷேக விழாவானது நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாக நாளில் புஷ்பாஞ்சலி மற்றும் ஏகதின லட்சார்ச்சனை, கந்த சஷ்டி லட்சார்ச்சனை, ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் புத்தாண்டு வழிபாடுகள் போன்றவை நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாசத்துல 10 நாட்கள் பிரம்மோற்சவம் என வருஷம் முழுவதும் உற்சவங்கள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. பங்குனி உத்தரத்தின் போது நேர்த்திக்கடன் செலுத்த இந்த ஆலயத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வந்து முருகப்பெருமான தரிசனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் மற்றும் வடக்கு கோபுரம் என 2 கோபுரங்களுடன் இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குதுங்க. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் என அனைத்து சமீப கால கட்டடமாக அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் இந்த ஆலயமானது இருக்குது. மகா மண்டபத்தின் வலது பக்கத்துல பார்த்தீங்கன்னா அலங்கார மண்டபம் அமைஞ்சிருக்குது. தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம கொளஞ்சியப்பருடைய உற்சவ திருமேனியும் இடம்பெற்றிருக்குது. இன்னுமே தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. இடது புறத்துல பார்த்தீங்கன்னா குதிரை வாகனத்தோடு இருக்கக்கூடிய சுதை வடிவ முனீஸ்வரரும் இங்கு பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராரு. அலங்கார மண்டபத்துல பின்பகுதியில காணிக்கை தானிய களஞ்சியமும் கிழக்கு பகுதியில அகப்பை சித்தருடைய மண்டபமும் அமைஞ்சிருக்குதுங்க. ஆலய கருவறையில விநாயகருக்கு 3ஆம் படி உயரத்துல பலிபீட வடிவிலான முருகப்பெருமானும் தனித்தனி சன்னதியில காட்சி தந்துட்டு வராங்க.
வடக்கு கோபுரம் பக்கத்தில் மகா மண்டபத்தை ஒட்டி பிராது கொடுக்கும் முனீஸ்வரர் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. ஆலயத்தினோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏரலிஞ்சி மரங்களுக்கு இடையில இடும்பன் கடம்பனுக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் தலை விருட்சமாக கொளஞ்சி செடி நந்தவனத்தில் வளர்க்கப்படுது. இந்த ஆலயத்தில் தினமும் காலை 6:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்குங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் தரிசனம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பக்தர்கள் தங்களுடைய அனைத்து விதமான நியாயமான கோரிக்கைகளையும் எழுத்து மூலமாக சாமியுடன் பிராது செலுத்தும் நடைமுறையானது இங்கு வழக்கத்தில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.